தாய் tamil உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுதுன்னே சொல்லலாம். இதற்கு முன்னாடி ஆட்சியிலே அப்படிதான் இருந்துச்சு, திமுக ஆட்சியிலே இப்படிதான் இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனத்தை அடுத்தடுத்து அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடி ஆட்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுக வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த எலெக்ஷன் டைம், இதே டைம்ல தான், அந்த 4ஆம் மாசம் 5ஆம் மாசம் போன தடவை அந்த எலெக்ஷன் டைம்ல திமுக வந்து ஆட்சியில இல்ல, அதிமுக தான் ஆட்சியில இருந்துச்சு. அப்போ ஸ்டாலின் ஐயா ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? ஆக நாங்க இந்த களத்துல ஆட்சிக்கு வரும் பொழுது சட்ட ஒழுங்கு என்னுடைய நேரடி கண் பார்வையில இருக்கும். அது மட்டும் இல்லாம தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், திருப்பி இன்னொருக்கா சொல்றேன், தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும் இரும்பு கரங்களை கொண்டு அடக்குவேன். பெண்களுக்கு எதிரான பாலியல் சம்பந்தப்பட்ட வழக்குகளை, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு நான் நேரடியாவே களை இறங்குவேன். நான் களை இறங்காட்டி என்ன நீங்க யாரு வேணாலும் கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்போ ஐயாவை பத்தி எழுப்ப வேண்டிய கேள்விகள் தான். இந்த 5 வருட காலகட்டமாக தமிழகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கலையா? நேற்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சம்பவம் நடக்குது. வேளச்சேரியில ஒரு ஜிப்டோ ஊழியர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நடு ரோட்ல வெட்டுறாங்க. ஒரு 2 பசங்க இன்ஸ்டா ரீல்ஸுக்காண்டி போட்டு நடு ரோட்ல வெட்டுறாங்க கஞ்சா போதையில. அவங்களுக்கு இந்த கஞ்சா பயன்படுத்துறது, இந்த கஞ்சா எங்க இருந்து வந்துச்சு, எவ்வளவு தைரியமா இருந்துச்சு, சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீரழிவா இருந்துச்சுன்னா ஒரு கத்தியை தூக்கி ஒருத்தனை வெட்டுறான் அப்படின்ற அளவுக்கு தைரியம் அவனுக்கு வருது. நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம், போலீஸ்லாம் ஒரு மேட்டர் கிடையாது, அடுத்த நாளே பெயில வந்துடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு வெட்டுறவன் வெட்டுறது மட்டும் இல்லாம அந்த ரத்தத்தோட இன்ஸ்டா ரீல்ஸ் போடுறான்னா தமிழகத்துல எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு இருக்கு நீங்களே சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து கிட்டத்தட்ட விழுப்புரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அணை, ஒரு முக்கியமான ஒரு அணையில வந்து பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ், அதுல 5 பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கஞ்சா போதையை போட்டுறாங்க. போட்டுட்டு ரோட்ல வர்றவன் போறவங்க வெட்டுறாங்க. ஒரு நபர் அழுந்துனே சொல்றாரு, நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய அப்பாவோட வந்துகிட்டு இருந்தேன், ஒரு 5 பேர் கஞ்சா போதையில எங்க அப்பா அந்த பையன் எதுவுமே நடு ரோட்ல சும்மா நடந்து போயிட்டு இருந்தாரு, அவன் கஞ்சா போதையில எங்க அப்பா வெட்டினா எங்க அப்பா மண்டலம் பொழந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ கஞ்சா போதையை போட்டா தான் என்ன பண்றது தனக்கே தெரியாம நிறைய பேர் வெட்டிட்டு இருக்காங்க இந்த மாதிரி எச்ச பயிலுங்க. இந்த எச்ச பயில குடும்பத்துல எவனாவது ஒருத்தன் நடுரோட்ல போயிட்டு இருக்கும்போது எவனாவது ஒருத்தவன் சம்பந்தமே இல்லாம அவங்கள வெட்டினா இவன் குடும்பத்துல ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு அவன் வழி என்னன்னு புரியும். இப்ப இந்த மாதிரி குற்றச்செயல்கள் பண்றவங்களை நீங்க ஆரம்பத்துல 5 வருஷ காலம் ஆட்சி செஞ்சிருக்கீங்க. இந்த 5 வருஷ காலத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருக்கணும், ஒரு கடுமையான ஒரு தண்டனை எவனுக்காவது கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அதற்கப்புறம் அவனுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பு பண்ணணும்னு தோணுமா? இந்த வெட்டுறான். சென்னையை எடுத்துங்க, சென்னை வட சென்னை ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கத்தி எடுத்து வெட்டிக்கிட்டே தான் இருக்கான். இவன் ஒருத்தன் அவனை வெட்டுறது, அவன் இவனை வெட்டுறது, இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வெட்டுவாங்க. அது எப்படின்னா அவன் வெட்டுறது மட்டும் இல்லாம அது இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறாங்க. அந்த அண்ணன் வர்றாண்டா எங்க அண்ணன் வர்றாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு படுங்கேவலமா அது வேற இன்ஸ்டால வேற வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீல்ஸா வேற போடுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து இப்போ நீங்க எல்லாமே பாத்திருப்பீங்க, ஒரு குறிப்பிட்ட 5 வருஷ காலமாக தமிழகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒரு மாநில கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அந்த அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா வட சென்னையில ஒரு அட்வொகேட். இவருக்கு பின்னாடி பல அட்வொகேட் இருப்பாங்க. எதற்காக? ஆள் பலம் அதிகார பலம் கிடையாது. இவர் நிறைய அட்வொகேட்டை உருவாயிருக்காரு, நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு. அப்படி ஒரு மனுஷனை நடுரோட்ல டெலிவரி வேலை பாக்குற மாதிரி வந்து வெட்டிருக்காங்க. அப்போ தமிழகத்துல உளவுத்துறை என்ன பண்றாங்க?
கீ பிரான்ச் பிரிவு என்ன பண்றாங்க? இதுக்கு முன்னாடி என்ன நடக்க போகுது, குற்றச்சம்பவம் நடக்க போகுது, பல இடத்துல சிசிடிவி இருக்கே, இவ்வளவு சிசிடிவி இருந்தும் வட சென்னையில, அது மட்டும் இல்லாம வேளச்சேரி மெயின் பகுதி அது, அந்த வேளச்சேரியில அவங்க வந்து என்ன பண்றாங்க, வேளச்சேரியில ஒரு மெயினான ஒரு ஏரியா ஜிப்டோ டெலிவரி பாய் அவன் குடும்பத்துக்காண்டி அந்த பையன் வந்து கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டுறான். இவன் கஞ்சா போதையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பையனுக்கும் அவனுக்கு ஏதோ முன்னாடி பிரச்சனை போல, கஞ்சா போதையில தாறுமாறா வெட்டுறாங்க அந்த பையனை. அந்த பையன் ரொம்ப உயிருக்கு ஆபத்துல ஹாஸ்பிட்டல் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த கலாச்சாரம் இங்க மட்டும் தான் நடக்குது, தமிழகம் முழுக்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க பாத்துக்கலாம், திருத்தணில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இளைஞர் போறாரு, நிறைய வீடியோ பாத்துருப்பீங்க. அவன் பாரு அப்பாவிங்க, அந்த ஹிந்திக்கார பையன் அப்பாவி. இந்த ஹிந்திக்கார மேல வன்மத்தை ஏற்படுத்துறது முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தான். ஏன்னா வடச்சென்னை இவன் வடக்கேன், இவன் வந்து பாத்தீங்கன்னா வந்தேரி அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு ஹிந்திக்காரனாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா விரோதி மாதிரி ஆக்கி வச்சது அவங்க தான். முழுக்க முழுக்க பங்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க மட்டும் தான் சாரும், இதை யாரும் மறுக்க முடியாது. இவங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா அந்த ஹிந்திக்கார பையன் ஒரு பாவம், இவர் உட்கார்ந்துருக்காங்க அந்த இடத்துல உட்கார்ந்துருந்து ஒரு எப்பயுமே வந்து அவங்களுக்கு சீட் இருக்காது, ஜன்னல் ஓரத்துல உட்காந்துருப்பாங்க. இவங்க இன்ஸ்டா ரீல்ஸ் மோகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவனை உள்ளே கத்தியில வச்சிருக்காங்க, பையா பையா வெட்டாத பையா அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். சொல்லும் போது அந்த நாயை அங்கேயே விட்டுட்டு போகாம அடுத்த ஸ்டாப்லயே அந்த பையனை தர தரதான் இழுத்துட்டு போயிட்டு கண்ட மேனிக்க வெட்டுறாங்க. வெட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டா ரீல்ஸ் போட்டுருக்காங்க. ஐயா சொன்னார் போல, இப்ப நான் ஒரு ஐயா ஸ்டாலின் ஐயா சொன்னார்ல, சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்னுடைய நேரடி கண் பார்வையில இருக்கும், இது தவறு செய்வர் யாரா இருந்தாலும் இரும்பு கரங்களை கொண்டு அடப்போம். ஐயா நேரடி பார்வை இல்லாம ஐயாக்கு பின்பக்கம் புரணி பக்கம் ஏதாவது இந்த சம்பவம் நடந்திருக்கும் போல, அதனால ஐயாக்கு தெரியாம போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு நேற்று இந்த பிரச்சனை போல இந்த 5 வருட காலமாக தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை சீரழிஞ்சு போயிருக்குன்னு சொன்னான். சட்ட ஒழுங்குனா என்ன? சட்டத்துக்கு விரோதமாக நடக்கிற செயல்கள் தான் சட்ட விரோதம்ன்றாங்க. அந்த அதை கட்டுப்படுத்ததான் என்னுடைய வேலை அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொன்னார்ல. இந்த 5 வருட காலமாக சென்னையில இரவு நேரங்கள் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஏன் சாராயம் இயங்கலையா? சென்னையில விபச்சாரம் நடக்கலையா? சென்னையில சட்டவிரோதமா கஞ்சா ஓட்டலையா? தமிழகத்துல கஞ்சா கலாச்சாரம் இவ்வளவுக்கு அதிமுக ஆட்சியில இருந்துச்சு, திமுக ஆட்சியிலும் இருக்கு, இல்லைன்னு நான் மறுக்க முடியாது. ஆனா திமுக ஆட்சியில கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. இந்த பிரச்சனை தயவு செஞ்சு இதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னா மாற்றத்துக்கான ஒரு அரசியல் எடுங்க. டிவிகே மாதிரி புதுசா அவங்க ஓட்டு எடுத்து உங்க வாக்குகளை இதே மாதிரி சீரழிவு உங்களுக்கு வேணும், இதே மாதிரி தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்கும், உங்க அக்கா ரோட்ல நடந்து போக பயமா இருக்கு சென்னையில, எங்க அம்மா அப்பாவுக்கு பயமா இருக்கு, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னையை சீரழிச்சு வச்சிருக்காங்க. இந்த கஞ்சா போதை நைட்டான கஞ்சா போதையை போட்டுக்கிட்டு வண்டியை முறுக்கிட்டு போறாங்க. அவங்க பாக்க நடுவில் கோயம்பேடுல அவங்க பாத்தீங்கன்னா முறுக்கிட்டு போறாங்க. பக்கத்துல எவன் வரான் என்ன போறான் அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியல. ஒரு குடும்பஸ்தன் ஒரு புள்ள ஒரு அம்மா பைக்ல ஏத்தி போயிட்டு இருக்காங்க. இவன் கஞ்சா போதையில ரேஸ் ஓட்டி வந்து பாத்தீங்கன்னா நல்லா குடும்பஸ்தானா வரவங்க அவங்க அடிச்சு கொண்டு போட்டு இவங்க இன்ஸ்டா ரீல்ஸ் போட்டுட்டு ஃபேமஸா தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கேவல கட்டவங்களுக்கு ஆதரவா இன்ஸ்டா ரீல்ஸ் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம வண்டி ஓட்டுறது பெருமை, கஞ்சா அடிக்கிறது பெருமை, போதை பொருள் ஏத்திக்கிட்டு நான் பெரிய சீனு, கத்தியை தூக்க நான் பெரிய ஆளு, ஒரு கொலை பண்ணிட்டேன் வந்து போனா ஏரியால நான் டான் ஆயிரம் அப்புன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் தக்க தண்டனை. ஒரு இவங்க திருப்பி இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடக்கூடாத அளவுக்கு இவங்களுக்கு தண்டனை கொடுத்தா மட்டும் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி செயல் செய்ய முடியும். இல்ல அப்படின்னா திரும்ப திரும்ப இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெட்டினா தெரியுமா, நாளைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கிய அரசியல் கட்சிக்காரன் வெட்டுவான். ஏன்னா வெட்டினா ஃபேமஸா இருக்கு, கஞ்சா போதை எனக்கு எதுவுமே தெரியும்னு சொல்லி வெட்டுவான். இந்த கலாச்சாரம் தமிழகத்துல பல நாட்கள் இல்லாம இருக்கு, இப்போ ரொம்பவே அதிகமா இருக்கு. ஒரு மாற்றத்துக்கான அரசியலை விரும்புனீங்க அப்படின்னா டிவி கேக்கு வாக்களியுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இல்லாம இருக்கும். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.